அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படி, சிறு துவாக்கள் ஓதுவதின் மூலமாக அதிகமான நன்மைகளை பெறுவது எப்படி அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உள்ள துவாக்களை வந்து நம்ம அதிக அதிகமாக ஓதுறதுனால நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by buymote e-shopping app. buymote e-shopping ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். buymote e-shopping ஆப்பில் வந்து பொருட்கள் வந்து நம்ம வீட்டுக்கு அன்றாட வாழ்க்கையில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களுமே கிடைக்கிது. இதில் வந்து நல்ல பொருட்கள் தரமானதாகவும் குவாலிட்டியானதாகவும் இருக்கும். 1 வீக் 10 டேஸ்க்குள்ளே நம்ம ஆர்டர் பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த வெப்சைட்கான போர்ட்டல் லிங்க் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆன்லைன்லேயே தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாவை போற்றி புகழ்கிறேன் என்று ஒரு நாளைக்கு யார் வந்து 100 முறை கூறுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருப்பினும் அல்லாஹ் வந்து மன்னிக்கிறான். அதாவது அல்லாவுக்கு இணை கற்பிப்பதை தவிர மற்ற சிறு பாவங்கள் மட்டுமே அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். சரிங்களா? அதனால் நாம் ஃப்ரீயாக இருக்கையில் அப்பப்போ சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதனுடைய பொருளை உணர்ந்து வந்து நம்ம ஓதணும். சுவர்க்கத்தின் புதையல்களில் ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்ட்டு அப்துல்லா இப்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது லா ஹவுல வலா ஹுவத்த இல்லா பில்லா, நன்மை செய்யக்கூடிய ஆற்றலும் தீமையிலிருந்து தடுக்கக்கூடிய ஆற்றலும் அல்லாஹ் ஒருவனிடமே உள்ளது. இது வந்து ரொம்ப அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறிய துவா. சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹா இல்லல்லா, அல்லாஹு அக்பர். அதாவது நம்ம அல்லாவை வந்து புகழக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வந்து அது வந்து தர்மமாகும். இப்போ வந்து வசதியானவங்க வந்து தர்மம் செஞ்சிருவாங்க. ஏழைகள் வந்து நம்மளால் தர்மம் செய்ய முடியலையே, நம்ம எப்படி அப்போ நன்மையை அடையிறது அப்படிங்கிறதுனால ஒரு நபித்தோழர் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதுக்கு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவை துதிக்கும் ஒவ்வொரு சொல்லும் தர்மமாகும். சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லா எல்லாமே இது தர்மத்தோட சேர்க்கப்படும் அப்படின்ட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.